குற்றாலம் குளிக்க வாரீங்களா? உங்களுக்கான அப்டேட்டு தான். தினமும் காலையில் அனைத்து அருவி நிலவரமும். பழைய குற்றாலம் காலையில் ஆறு மணிக்கே சுற்றுலா பயணிகள் ஏராளமான பேர் வந்துட்டாங்க. வந்து காத்திருந்தாங்க கேட்டு திறக்கிறது வர. ஸோ திறந்தது எல்லாரும் குளிக்க கிளம்பிட்டாங்க. இங்கேருந்து உங்களுக்கு ஆட்டோ கூட இருக்கு, பார்க்கிங்ல இருந்து அருவிக்கரை வரை. அதே மாதிரி அங்கேருந்து ரிட்டர்ன் ஆட்டோ இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு இலவச பஸ் இருக்கு, ஆண்களுக்கு கட்டணம். இன்னைக்கு நான் பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணியிருந்தேன். ஸோ நடந்து போக முடியல. டெய்லி ஒவ்வொரு அருவிக்கும் போயிட்டு நடந்து நடந்து போயிட்டு வரவங்குள்ள களைச்சு போகுது. ஸோ மற்ற வேலைகளை பார்க்கணும், அதனால எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால இன்னைக்கு பஸ்லேயே போயிட்டேன். கூட்டம் காலையில் கொஞ்சம் நார்மலாக தான் இருந்தது, ஏன்னா அப்போ தான் திறந்திருந்தாங்க. ஸோ நேராகவும் கொஞ்சம் கூட்டம் அதிகரிக்கும் கண்டிப்பாக. நாளைக்கெல்லாம் இது போல் கூட்டம் இருக்காது, ஏன்னா திங்கட்கிழமை எப்போதுமே கூட்டம் இருக்காது. இதுவே இன்னைக்கு நான் சாயந்தரத்துக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் பழைய குற்றாலத்தை பொறுத்தவரைக்கும் காலையில் ஆறு மணி டு சாயந்தரம் ஒரு ஏழு மணி வரை தான் குளிக்க அலௌடு. அதுக்கப்புறம் குளிக்க முடியாது உங்களுக்கு. ராத்திரி நேரங்களாக குளிக்க அலோவ் பண்ணலை. கூட்டத்தை பாருங்க, நார்மலாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இதே நேராகவும் கொஞ்சம் அதிகரிக்கும். பகல் நேரங்களில் நல்ல ஒரு கூட்டம் இருக்கும். தண்ணி நார்மலாக தான் வருது. அடுத்ததை நம்ம புலி அருவி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இல்லை, நேராகனாலும் கூட்டம் அதிகரிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா தண்ணி இல்லை. தண்ணி ஆண்கள் பகுதியில் நடு மத்தியில் ஒரு ஆளு நின்று குளிக்கிற மாதிரி தான் விழுந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுவும் கேரண்டி கிடையாது இதே நிலைமையில தண்ணி வருமானு. அடுத்து நம்ம பார்க்கறது பிரதான அருவி. இன்னைக்கு கார் பார்க்கிங்ல இருந்தே பார்ப்போம். அதாவது தேரடி கார் பார்க்கிங்கு சித்திர சபா கிட்ட இருக்கு. இது வந்து தேரடி கார் பார்க்கிங். இந்த படிக்கட்டி உள்ளே தான் நேராக போகணும். படிக்கட்டி உள்ள போனோம்னா நேராக கோவில் சன்னதி வந்துடும். கோவில் சன்னதிலையும் கூட்டம் நார்மலாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அருவிக்கரையில் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு பார்த்துருவோம். அருவிக்கரையும் காலை நேர நாட்கள் அதிக அளவு கூட்டம் இல்லை, நேராகவும் கொஞ்சம் அதிக அளவு கூட்டம் வரும் கண்டிப்பாக. சாயந்தரமும் இது போல் மெயின் அருவியில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். ராத்திரி நேரங்களில் குளிக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா ராத்திரி நேரங்களில் கூட்டம் ரொம்ப குறைஞ்ச அளவு தான் இருப்பாங்க. அந்த நேரங்களில் நீங்கள் பயன்படுத்தி குளிக்கலாம், குற்றாலத்தில் தங்கி இருக்கவங்களா இருந்தால். ஸோ வந்துட்டு போகிறவங்களா இருந்தால் பகல் நேரத்திலே குளிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. தண்ணி ஆண்கள் பகுதியில் நல்லாவே வருது. ஆண்கள் பகுதியில் உள்ள வர போய் குளிக்கலாம். பெண்கள் பகுதியில் கொஞ்சம் குறையா வருது. நேற்று முந்தானத்துக்கெல்லாம் நல்ல ஒரு தண்ணி வந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மெயின் அருவி பக்கத்துல இது சிற்றருவி அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் மேலே ஏறி வந்தீங்கன்னா நீங்கள் பத்து ரூபா ஒரு ஆளுக்கு கட்டணும்.
வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. இதுவும் காலையில ஏழு முப்பதுக்கு திறப்பாங்க. சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த பகல் நேரம் மட்டும் இங்கே குளிக்க முடியும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் குளிக்கக்கூடிய அருவி இப்போதைக்கு உங்களுக்கு வந்து மெயின் அருவி, அடுத்தது ஐந்தருவி. இப்போ நம்ம ஐந்தருவி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐந்தருவி இது வந்து பார்க்கிங் வசூலிக்க இடம். இங்கே தான் ஆம்னி பஸ்கள்லாம் நிப்பாட்டிட்டு இங்கேருந்து நடந்து தான் போகணும். அதாவது பஸ்களில் வரவங்க two wheeler, three wheeler, four wheeler மட்டும்தான் அருவிக்கரை வர அனுமதி. பாருங்க, இவங்க எல்லாமே ஆம்னி பஸ்களில் வந்தவங்க நடந்து போயிட்டு தான் வரும். அது கூட்ட நேரங்கள் ஆம்னி பஸ் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. இது ஐந்தருவி பக்கத்துல தமிழ்நாடு அரசோட தோட்டக்கலைத்துறை. இந்த பூங்காவில தான் உங்களுக்கு தானியங்கள், பூக்கள், அரிய வகை பழங்கள்லாம் அங்க கண்காட்சிக்கு வச்சிருக்காங்க. ஸோ குட்டீஸ் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். அங்கெல்லாம் கூட்டிட்டு போங்க. கூட்டம் கொஞ்சம் ஐந்தருவியில் அதிக அளவு தான் இருக்கு. கார் பார்க்கிங் அதிக அளவு இருந்துகிட்டு இருக்கு. குடும்பத்தோட வந்த சுற்றுலா பயணிகள் தான் அதிக அளவு இருந்துகிட்டு இருக்காங்க. அடுத்து அருவியோட நிலவரம் பார்ப்போம், எந்த அளவுக்கு தண்ணி வந்துகிட்டு இருக்குன்னு. காட்டுக்குள்ள ஆனால் ஐந்தருவி பகுதியில் லேசான ஒரு மழை பெஞ்சது. இப்போ ரெண்டு நாளாக தொடர்ச்சியாக லேசா லேசா மழை பெஞ்சுக்கிட்டு இருந்து அப்பப்போ தண்ணி கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருந்த தண்ணியை விட இப்போ கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. நல்லாவே குளிக்கலாம். அஞ்சு கிளைகள்ல வந்துகிட்டு இருக்கு. பெண்களும் ஆண்களும் சரிக்கு சமமா இருந்துகிட்டு இருக்காங்க. உங்கள் குற்றாலம், உங்கள் coutralam kutty அனைத்து அருவியும் தீன.